திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றி வரும் ஆசிரியர் பள்ளி வளாகத்தில் வழக்கம்போல் தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு வகுப்பறைக்கு சென்றுள்ளார். அப்போது நான்கு அடி நீளமுள்ள விஷப்பாம்பு ஒன்று இருசக்கர வாகனத்தில் உள்ளே நுழைந்துள்ளது. இதனை பார்த்து கூச்சலிட்ட மாணவிகள் உடனடியாக ஆசிரியரிடம் தெரிவித்துள்ளனர். உடனடியாக ஆசிரியர் திருத்துறைப்பூண்டி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். நிகழ்விடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் இருசக்கர வாகனத்தின் உள்ளே நுழைந்த பாம்பை போராடி லாவகமாக பிடித்தனர். பிடிக்கப்பட்ட பாம்பை பாதுகாப்பாக எடுத்துச் சென்று காட்டுப்பகுதியில் விட்டனர்.